வணக்கம் நண்பர்களே! நாம் இன்னைக்கு இந்த காணொளியில நாகர்கோயில் பகுதியைச் சேர்ந்த முருகேசன் அப்படின்ற லாரி ஓட்டுநரான அவருக்கு நடந்த ஒரு அமானுஷ்ய சம்பவத்த பத்தி தாங்க பார்க்க போறோம். அந்த அமானுஷ்ய சம்பவம் ஈரோடு டூ மைசூர் போகணும்னாவே சத்தியமங்கலம் வனப்பகுதி வழியா தாங்க போகணும். அப்படி ஒரு நாள் இவர் ஈரோட்லேருந்து ஜவுளிகளை ஏத்திக்கிட்டு கனரக வாகனத்துல மைசூர் நோக்கி போகும்போது நள்ளிரவில் ஏற்பட்ட ஒரு அமானுஷ்ய சம்பவத்த பத்தி தாங்க இந்த வீடியோல நம்மகிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு. நம்மளோட சேனலுக்கு நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா, நம்மளோட சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐகான கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கும் இது போல ஒரு அமானுஷ்ய சம்பவம் நடந்திருந்து, அத நம்மளுக்கு ஷேர் பண்ணணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா, நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடி கீழ பின் பண்ணியிருக்கோங்க. அந்த ஐடிக்கு நீங்க டெக்ஸ்ட் பண்ணி அனுப்பலாங்க. இல்ல வாய்ஸ் நோட்டாவ கூட அனுப்பலாங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாகர்கோயில் பகுதியைச் சேர்ந்த முருகேசன் அப்படின்ற லாரி ஓட்டுநர் வந்து பார்த்தீங்கன்னா, கனரக உரிமம் பெற்று பல மாநிலங்களுக்கு லாரிகளை வந்து எடுத்துட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காருங்க. அவருக்கு வந்து இருபது வருடம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க. அனுபவத்தில வந்து அவர் தனியாளாகவே இன்று வரை லாரி ஓட்டிட்டு இருக்காருங்க. ஒரு நாள் ஈரோட்டிலிருந்து மைசூருக்கு ஜவுளிகள, அதாவது துணிகள வந்து ஏத்திக்கிட்டு சத்தியமங்கலம் வனப்பகுதியில போயிட்டுருக்காருங்க. அப்படி அவர் ஈரோட்லேருந்து கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு ஆறரை ஆகுதுங்க டைமு. அடுத்து செக் போஸ்ட்லாம் முடிச்சுட்டு வண்டி வந்து மெதுவா திம்பம் மலைப்பாதையில வந்து ஏற ஆரம்பிக்குதுங்க. கனரக வாகனம். அது வந்து பன்னெண்டு வீல் வாகனம்ங்க. அப்படி பொறுமையாவே ஏறிட்டு இருக்கு. எக்ஸ்ட்ரா கியர் போட்டு தான் வண்டி ஏத்திட்டு இருக்காங்க. லோடும் அதிகமா இருக்கு. அப்படி போயிட்டே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நாலு, அஞ்சு வந்து ஏர்பின் பென்ஸ வந்து கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்காருங்க. அப்படி அவர் போயிட்டே இருக்கும்போது டைம் வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கு மேல ஆயிடுதுங்க நைட்டு. வண்டி வந்து இது வந்து அவ்வளவா ஸ்பீடும் போக கிடையாது. இதுக்கு வந்து காருனா கொஞ்சம் ஸ்பீடா போயிடும். லாரின்றதுனால ரொம்பவே பொறுமையா போயிட்டுருக்குங்க. இந்த மாதிரி வனப்பகுதியில வந்து பார்த்தீங்கன்னா, திருடர்கள் வந்து அதிக அளவில் இருக்கிறதுனால ரெண்டு பக்கமே லாரியோட, அதாவது டிரைவரும் டிரைவருக்கு சைடுல வந்து பேசஞ்சர் சீட்டு மாரி ஒண்ணு இருக்குங்க. அங்கேயும் வந்து ரெண்டு பக்கம் இருக்கிற டோரும் வந்து இரும்பு கம்பிகளால் வந்து பூட்டிட்டு உள்ளவே வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்காருங்க. இவர் கூட கிளீனர் கூட கிடையாது. அப்படி போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, கரெக்ட்டா அவர் வந்து ஒரு உருவத்த பார்க்குறாருங்க. ஒரு மூங்கில் காடுன்னு சொல்ல சொல்லப்படுவாங்க. அந்த மூங்கில் காட்டுல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஓரத்துல ஒரு ஆண்மகன் வந்து நடந்து போயிட்டு இருக்கிற மாரி இவருக்கு தென்படுதுங்க. உடனே இவர் வந்து லாரி ஆல்ரெடி மெதுவா தான் போயிட்டுருக்கு. ஒருவேள ஐ பீம் போட்டு பார்க்குறாருங்க. யாரா இருக்கும் அது இந்நேரத்துக்கு? ஒருவேள ஃபாரஸ்ட் கார்டு யாராச்சும் காட்டுல நடந்து போயிட்டுருக்காங்களா? புலிகள வந்து சுத்திட்டு இருக்க புலிகளும், சிறுத்தைகளும் சுத்திட்டு இருக்கிற அந்த காட்டுல எப்படி தனியா போயிட்டுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஐ பீம் வந்து லைட் ஆஃப் பண்ணி, ஆஃப் பண்ணி போட்டு போயிட்டுருக்காருங்க. ஒருவேள அவர் ஏதாச்சும் லிஃப்ட் ஏதாச்சும் கேட்கலான்னு சொல்லிட்டு. அவரு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த உருவம் இவர் எதுவுமே கண்டுக்கலைங்க. ஃபுல்லா பிளாக்கா இருக்குங்க. இவரு வந்து பார்த்தீங்கன்னா, லைட்டா சரக்கு அடிச்சுட்டு தாங்க வண்டி ஓட்டிட்டு போயிட்டுருக்காரு நள்ளிரவு நேரத்தில. அதனால வந்து யாரோ ஒருத்தர் போயிட்டுருக்காங்களேன்னு சொல்லிட்டு இவர் கண்டுக்கவே இல்லைங்க. அடுத்து வந்து லாரிய வந்து அந்த இடத்துல ஹார்ன் அடிக்கிறாருங்க. அப்படி ஹார்ன் அடிச்சும் அந்த உருவம் பாட்டுக்கு அப்படியே போயிட்டுருக்குங்க. உடனே இவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, லாரிய வந்து ஸ்லோ பண்ணிட்டாருங்க. ஒருவேளை இவர் ஏதாச்சும் மனநலம் பாதிக்கப்பட்டவரா இருப்பாரோ, இந்நேரத்துக்கு போயிட்டுருக்காரு. ஏதாச்சும் விலங்குகள் வந்து இவர அடிச்சிரும்னு சொல்லிட்டு வண்டிய ஸ்லோ பண்ணிட்டு இறங்கி போறாருங்க அந்த உருவத்துக்கிட்ட ஓரமா.
அப்படி போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா, சிங்கிள் ரோடுங்க. அது இல்லாம அது வனப்பகுதின்றதுனால லாரிகள வந்து இப்படி நிப்பாட்டக்கூடாது. ஆனா இவர் வந்து பார்த்தீங்கன்னா, தனியா ஒரு ஆள் போயிட்டுருக்காரே, ஒரு லிஃப்ட் ஏதாச்சும் தேவைப்படுமோன்னு சொல்லிட்டு தான் வண்டிய ஓரம் போட்டிருக்காங்க. அது இல்லாம நள்ளிரவு நேரம்ன்றனால லா வண்டிகள் எதுவும் எதுவும் பாசிங் கிடையாது. வந்தா கனரக வாகனங்கள் மட்டும் தான் வரும். அது இல்லாம இவரு இந்த சத்தியமங்கலம் வனப்பகுதிக்கு வந்து புதிய ஓட்டுநருங்க. மத்த எல்லா ஸ்டேட்டுக்கும் தனியா போயிருந்து அவருக்கு இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும், சத்தியமங்கலம் வனப்பகுதியில வந்து பார்த்தீங்கன்னா, ஓரிரு டைம் தான் வந்து போயிட்டு இருந்திருக்காரு. அதனால வந்து இவருக்கு வந்து அந்த சத்தியமங்கலம் வனப்பகுதியில நள்ளிரவு நேரத்தில நடக்கிற அமானுஷ்யங்கள்லாம் இவருக்கு அவ்வளவா தெரியலைங்க. இவர் வந்து கீழ இறங்கி அந்த உருவத்த நோக்கி போறாருங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா, வண்டிய நிப்பாட்டிட்டும் லைட் வந்து ஆன்லயே தாங்க இருக்கு. வண்டி வந்து ஆன்லயே தான் இருக்கு. ஹேண்ட் பிரேக்க போட்டு கீழ இறங்கி போறாருங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது கூப்பிட, "யாருப்பா நீ? இருப்பா" அப்படின்னு சொல்லிட்டு, "எங்கப்பா போயிட்டு இருக்கன்னு?" சொல்லி கேட்கறாருங்க. ஆனா அந்த உருவம் வந்து இவர் பேசுறத கொஞ்சம் கூடமே கண்டுக்கலைங்க. அது பாட்டுக்கு முன்னாடி மெதுவா போயிட்டுருக்கு. உடனே அவரு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் போயிட்டாருங்க. அதுக்கும் இந்த இவருக்கும் அந்த உருவத்துக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு பதினஞ்சு மீட்டர் தாங்க இருக்குமாம் கிட்டத்தட்ட. அப்படி போயிட்டே இருக்கும்போது, இவர் கூப்பிட கூப்பிட அந்த உருவம் நிக்கவே இல்லைங்க. அதுக்கப்புறமா வந்துக்கிட்டு அப்படியே இவரு சடனா நின்றாருங்க. என்ன ஆச்சுன்னே தெரியல. அப்புறம் நின்னுட்டு திரும்பி வண்டியன்னு பார்க்குறாருங்க. யாராச்சும் ஒருவேளை திருடங்களா இருக்குமோ இவங்க, முன்னாடி ஒரு உருவம் போற மாரி விட்டுட்டு, நம்ம வண்டி நிப்பாட்டினதுக்கு அப்புறம் வண்டி எதுனா எடுத்துட்டு போயிடுவாங்களோ சரக்குகள வந்து அப்படின்னு சொல்லிட்டு இவர் திடீர்னு வண்டிய திரும்பி பார்க்குறாருங்க. பார்த்துட்டு இப்படி பார்க்கும்போது அந்த உருவத்த காணோங்க அந்த இடத்துல. உடனே இவருக்கு வந்து பயம் அதிகமாயிடுச்சுங்க. ஒருவேளை திருடங்களா இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா ஓடிடுறாருங்க. ஓடி போயிட்டு வண்டியில ஏறி அந்த ஷட்டர வந்து க்ளோஸ் பண்ணிட்டு வண்டி மெதுவா எடுக்கிறாருங்க. அப்படி ஃபர்ஸ்ட் கியர் போட்டு வண்டி போக போக வந்து பார்த்தீங்கன்னா, அந்த உருவத்த வந்து இந்த பக்கம் லாரியில இப்படி திரும்பி பார்க்குறாருங்க. இந்த பக்கம் ரைட் ஏறணும்னா வந்து பார்த்தீங்கன்னா, லெஃப்ட் பார்ப்பாங்கல்ல கண்ணாடியில. அப்படி பார்க்கும்போது அந்த உருவம் பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் சைடுல ஒரு இன்ஜின் பாக்ஸ் சைடுல ஒரு உருவம் உட்காந்துட்டு இருக்க மாரி பார்க்குறாருங்க சடனா. ரொம்பவே கரிய உருவமா இருக்கு. அத பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா, இவருக்கு அல்லு விட்டுருச்சுங்க. உடனே வண்டிய ஸ்லோ பண்ணிட்டு டக்குன்னு ஹேண்ட் பிரேக் போட்டு இப்படி இறங்கிட்டாருங்க. வண்டிய விட்டு கீழ எகிறி குதிச்சுட்டாருங்க. உடனே வந்துட்டு இவர் எட்டி எட்டி பார்க்குறாருங்க. உடனே டார்ச்ச கையில வந்து மொபைல் இருக்குது. மொபைல வந்து அடிச்சு அடிச்சு பார்க்குறாரு. அந்த உருவம் ஏதாவது தெரியுதா? இல்ல நமக்கு சரக்குல இருக்கனால அப்படி இருக்கான்னு சொல்லிட்டு அடிச்ச சரக்கே இறங்கிடுச்சாங்க. அந்த அளவுக்கு பயம் வந்துருச்சு அவருக்கு. உடனே இவர் என்ன பண்றாருன்னா, பொதுவா இந்த இரும்புகள், கத்திகள் அது மாரி வச்சிருந்தா வந்து அமானுஷ்யம் நம்மள தாக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இருக்குங்க. உடனே இவரு கடியில இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, சீட்டு கடியில ஒரு சின்ன கத்தி மாரி வச்சிருக்காருங்க. அத எடுத்து இன்ஜின் பாக்ஸ் மேல வச்சுட்டு உள்ள வண்டியில வரத்துக்கே பயங்க. உடனே இவர் என்ன பண்றாருன்னா, எப்பயுமே இவர் போம்போது வண்டியில ஏறும்போது வந்து பார்த்தீங்கன்னா, எலுமிச்சம்பழங்கள வந்து சாமி மடியில வச்ச ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து பாக்கெட்ல வச்சுக்கிறது ஒரு வழக்கமாங்க. அதனால வந்துட்டு சாமி இருக்குல்ல, இது போல அமானுஷ்யத்த நம்ம எவ்வளோ நாள் பார்த்துருப்போம்ல, ஒண்ணும் பயம் இல்லன்னு சொல்லிட்டு இவருக்குள்ளேயே இவரவே தேத் தேத்திக்கிட்டு வண்டிய வந்து ஏறி வண்டி வந்து மூவ் பண்றாருங்க. அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா, இப்படி லைட்டா ஓரக்கண்ணுல பின் பின்னாடி திரும்பி திரும்பி பார்க்குறாருங்க. ஒருவேளை அந்த உருவம் தெரியுதான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த உருவம் தெரியலைங்க. கரெக்ட்டா ஒரு அங்கருந்து ஒரு கால் மணி நேரங்க. கால் மணி நேரம் கொஞ்சம் தொலைவு தான் போயிருக்கும். ஒரு ரெண்டு, மூணு கிலோமீட்டர் தான் போயிருக்கும். ஏன்னா வண்டி வந்து ஃபுல் லோடா இருக்குங்க. பன்னெண்டு வீல்னாவே நெறைய லோடு ஏத்துவாங்க. வண்டி இத்தனைக்கும் எக்ஸ்ட்ரா கியர்ல தான் ஏறிட்டு இருக்கு அந்த மேட்ல ஃபுல்லாவே. அப்படி போயிட்டுருக்கும்போது மறுபடியும் அதே உருவம் சாலையோட சென்டர் பிளேஸ்லேயே அப்படியே நிற்கிதுங்க. அதை பார்த்தோன்னே இவருக்கு மறுபடியும் வேர்க்க ஆரம்பிச்சிருச்சுங்க. வண்டியை வந்து அப்படியே நிப்பாட்டவே இல்லைங்க, அப்படியே ஓட்டிகிட்டே போகிறாரு. மேடு ஏறுதுங்க, வண்டி ஸ்லோ பண்ண அப்படியே வண்டி பின்னாடி இறங்க ஆரம்பிச்சார். லோடு வேறு இருக்குது. அதை வந்து நினச்சிக்கிட்டு கீழே கொ அப்படியே கொண்டு போகிறாருங்க. என்னதான் ஆகிட போகுது, மனுஷனாக இருந்தால் ஒதுங்கி போகிறான், அமானுஷமாக இருந்தால் லாரி ஏற்றுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு இவரே தேர்த்திக்கிட்டு, பயம் இருந்தாலே வண்டியை விட்டு இறங்கவும் கூடாது அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு வண்டியை ஓட்டிட்டு அப்படியே போயிட்டுருக்காருங்க. அவர் கிட்ட போக போக அந்த அமானுஷம் வந்து பார்த்தீங்கன்னா மறைஞ்சிருதுங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இன்னொரு இடத்துல போயிட்டு வளையிற இடத்துல கரெக்டாகவே சடனாக வந்து ஒரு உருவம் கிராஸ் ஆகிற மாதிரி அப்படியே இவருக்கு ஃபீல் ஆகுதுங்க. அதை பார்த்ததுமே இவருக்கு இன்னும் பயம் அதிகமாகிடுதுங்க. வண்டி எக்காரணத்தை கூட நம்ம நிப்பாட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு வண்டியை முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிலேட்டர் கொடுக்குறாருங்க. கீரை மாற்றி மாற்றி போட்டு வண்டியோட ஹீட்டு வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் ரொம்பவே அதிகமாகிடுச்சுங்க. உள்ளே இருக்கவே அவருக்கு அப்படியே வேர்த்து ஊற்றிட்டு இருக்காரு அந்த நேரத்தில் நைட்லேயும் அவரோட இன்ஜின் சூட்டில் இருந்தாலும் வண்டி நிப்பாட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு வண்டி மெதுவாக அப்படி மேலே ஏற்றிட்டே இருக்காருங்க. சடனாக வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அப்படியே இப்படி ஏறிட்டு மேலே ஏறிட்டு பள்ளத்தில் போகும்போது அந்த உருவத்தை வந்து மறுபடியும் இப்படி திரும்பி பார்க்கும்போது எதார்த்தமாக பார்க்கும்போது பக்கமே பார்த்துறாருங்க. அதாவது டிரைவர் சீட்டுக்கு சைட்லேயே வந்து லெஃப்ட் சைட்லேயே வந்து உருவத்தை பார்த்ததுமே இவர் அந்த பள்ளம் இறங்க இறங்க பயத்தில் ஸ்டேரிங் வந்து திருப்பிறாருங்க. பவர் ஸ்டேரிங் இதனால் டக்குன்னு லாரி வந்து அப்படியே போயிட்டு ஆப்போசிட்டில் இருக்கிற ஒரு அந்த டர்ன் பெண்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மலையில் வந்து போய் மோதிடுதுங்க. சைடில் இருக்கிற இதில் மோதின உடனே இவருக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலைங்க. காலையில் வெடிஞ்சிருச்சு. பார்த்தா இதில் ஆம்புலன்ஸில் வந்து கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. கீழே வந்து ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் வந்து ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்ருக்குங்க இவருக்கு. உடனே பார்த்தீங்கன்னா போலீஸ் கேஸ் ஆகிடுச்சுங்க. லாரி வந்து ஆக்சிடென்ட் ஆனால் போலீஸ் கேஸ் ஆகிடும்ல. உடனே வந்து பார்த்தீங்கன்னா லாரி ஓனர் எல்லாமே வந்துட்டாங்க காலையிலே. அவர் ஈரோடுன்றதுனால அவரும் ஈரோடு, அதனால் அப்படியே வந்துட்டாருங்க. வந்து வந்து விசாரணைக்கிறாங்க. போலீஸில் வந்து வந்து எப்படிப்பா இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு கேட்கும்போது, இது மாதிரி ஏதாச்சும் சொன்னால் அமானுஷம்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்கன்னு சொல்லிட்டு திடீர்னு சிறு புலியை பார்த்த இந்த இடத்துல, புலியோ சிறுத்தையோ தெரில எனக்கு சரியா, அதை பார்த்தோன்னே நான் பயத்தில் இப்படி திருப்பிட்டேன் அப்படின்னு அது மட்டும் தான் எனக்கு ஞாபகம் இருக்குன்னு சொல்கிறாருங்க. உடனே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் ரிக்கவர் ஆகிட்டு வீட்டுக்கு வந்துட்டாருங்க. வீட்டுக்கு வந்த அப்புறம் லாரியெல்லாம் வந்து அதை ரிக்கவர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இன்சூரன்ஸ் எல்லாம் கிளைம் ஆகிடுச்சுங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது அப்படியே முடிஞ்சு. அடுத்து வீட்டுக்கு வந்துடுறாருங்க இவர். ஓனர் வந்து இருபது வருஷம் பழக்கன்றதுனால அவர் எதுவுமே சொல்லிக்கலைங்க. நீ வீட்டுக்கு போப்பா, வீட்டுக்கு போயிட்டு நீங்கள் எப்போ வரீங்களோ அப்போ வாங்க அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்றாருங்க இவர் முருகேசன். அவர் நாகர்கோவில் வீட்டுக்கு போயிட்டாருங்க. வீட்டுக்கு போய் ஒரு இருபது நாள் இருந்துட்டு இருக்காருங்க. அந்த இருபது நாளில் வந்து போய் நான் ரெண்டாவது நாளே இவருக்கு அமானுஷ்யம் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. அவர் வீட்டில் வந்து தனியாக இருக்கும் போதெல்லாம் அந்த உருவம் வந்து இவர் கண்ணுக்கு தென்பட்டுருக்கே இருக்குங்க. அதே யாராச்சும் பக்கம் இருந்தாங்கன்னா அப்போ வந்து அந்த உருவம் எதுவுமே இருக்காது. இதுக்காகவே அவர் பயத்திலேயே அவங்க மனைவி கிட்ட சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி ஆச்சு, அதனால தான் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு சொல்லிட்டு. அவங்க மனைவி வந்து ரொம்பவே பயப்படுறாங்க, வீட்டில் குழந்தைங்களாம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களுக்கு ஏன்னா எப்பயுமே வந்து பெற்றவங்களுக்கு வந்து அவங்க குழந்தைங்க மேலே தாங்க அக்கறை இருக்கும். அதனால இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா உடனே பக்கம் இருக்கிற ஒரு பத்ரகாளியம்மன் கோயிலுக்கு வந்து போகிறாங்க. அங்கே ஒரு ஒரு வயதான மூ மூதாட்டி தாங்க பூசாரியாக இருப்பாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு இது நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அப்படி சொல்லும் போது அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி கார் ஆக்சிடெண்ட்டில் வந்து கரெக்டாக இவர் போகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தாங்க காரில் வந்து தனியாக போயிட்டு இருந்திருக்குங்க ஒரு ஆள். அதாவது ஒரு வாலிப பையன் தான். அவர் வந்து கர்நாடகாவில் வந்து வேலை செஞ்சிட்ருக்காரு. அவர் வந்து ஈரோட்டு பகுதியை சேர்ந்தவருங்க. காரில் வந்து தனியாக போயிட்டுருக்கும்போது ச போயிட்டே இருந்திருக்காருங்க. அப்போ ஸ்பீடு இவர் ட்ரிங்க் ட்ரங்க் அண்ட் டிரைவ் தான் போயிட்டுருக்காரு. காரில் வந்து வேகமாக போயிட்டுருக்கும்போது பிரேக் ஃபெயிலியர் ஆகி போயிட்டு ஒரு ஆப்போசிட் இதில் போய் விட்டாருங்க. வந்த வேகத்துக்கு ஆப்போசிட் இந்த ஆப்போசிட்டில் வந்து ஒரு லாரியோ ஏதோ வந்திருக்கு. அதை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இவர் நேராக போய் காரை விட்டு ஸ்பாட் அவுட்டில் இறந்துட்டாருங்க. அதனால தான் அந்த இடத்துல அந்த ஆன்மா வந்து சுற்றிட்டு இருக்கும். அது இல்லாமல் ஒரு ப்ராப்பராக அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா திதி எதுவுமே கொடுக்கலையாங்க. அதனாலேயே அந்த ஆன்மா வந்து இன்னும் அந்த இடத்துல தான் சுற்றிட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்படுதுங்க அப்படின்னு அந்த அம்மா வந்து சொல்லி முடிச்சிருக்காங்க. உடனே இவங்க அதுக்கு என்னம்மா பண்ணுறது, அது என் கண்ணுக்கு மட்டும் நல்லாவே தெரியுது, அதே கூட பக்கம் யாரும் இருந்தால் தெரியலையேன்னு சொல்லும் போது, இப்போ கூட அது உன்னை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்குது, நீ வந்து எப்பயாச்சும் நீ தனியாக இருக்கிற நேரத்தில் உன்னை ஏதாச்சும் பண்ணிவிடும், அப்படி இல்லைன்னா உன் குழந்தைங்கள தான் ஏதாச்சும் பண்ண போகுது அது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இவங்க பயந்துக்கிட்டு இதுக்கு ஏதாச்சும் பரிகாரம் இல்லையான்னு கேட்கும்போது, அதெல்லாம் இருக்குது, பத்ரகாளியம்மன் கோயிலுக்கு வந்துட்டு இல்லை, இது பத்ரகாளியம்மனோட சன்னதி, உனக்கு எந்த ஆகாதுன்னு சொல்லிட்டு அங்கே மந்திரிச்ச எலுமிச்சம்பழத்தை வந்து கொடுக்குறாங்க. இதை வந்துட்டு நீ எங்கே போனாலும் வச்சுக்கணும், நீ எப்பயுமே இதை வந்து கை உள்ளேருந்து பாக்கெட்லேருந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாருங்க. எவ்வளோ நாள்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஆறு நாளில் வந்து அமாவாசை வருது, அப்போ ஒரு பூஜை பண்ணிவிடுவோம், அப்போ ஒரு நரபலி ஒன்று கொடுத்தா அது போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு நாள்லையும் அந்த எலுமிச்சம்பழத்தை பாக்கெட்லேயே வச்சு சுற்றிட்டு இருந்திருக்காருங்க. அதுக்கப்புறமா ஒரு சேவல் சேவலட்டு வந்து அறுத்து அப்புறம் இவரோட ஊக்கில் வந்து பார்த்திங்கன்னா இவரோட விரல்ல இருந்து ஒரு துளி ரத்தத்தை எடுத்து சேவல் மேலே தடவி சேவலை வந்து தூக்கி போட்டுறாங்க ஒரு ரோட்டில். தூக்கி போட்டு இவங்க கோயிலுக்குள்ளேயே இருக்காங்க. அந்த பூசாரி அம்மா வந்து பார்த்திங்கன்னா அதை அறுத்து தூக்கி போட்டது வெளியே, இவரோட ரத்தத்தையும் அந்த சேவலோட ரத்தத்தையும் மிக்ஸ் பண்ணி வெளியே போட்டு இவங்க வந்து கோயில் இதுலேருந்து சைட்லேருந்து பார்த்துட்டு இருக்காங்க மறைஞ்சு. அந்த தூக்கி போட்ட சேவல் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஆல்ரெடி இறந்து போய் தான் தூக்கி போடுறாங்க. அப்படியே சேவல் வந்து ரெக்கைகளும் அந்த முடிகளும் அப்படியே பிச்சு பிச்சு போடுதுங்க. ஏதோ ஒரு உருவம் நம்ம கண்ணுக்கே தெரியாமல். அதை பார்த்ததுமே அந்த பத்ரகாளியம்மன் பூசாரி மூதாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, இனிமேட்டு உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, உன்னோட ரத்தத்தை வந்து அது உனக்கு ஆக்சிடென்ட் ஆகும்போது உனக்கு ரத்தம் வந்திருக்கும், அதை வந்து அந்த ஆன்மாவுக்கு நல்லாவே தெரியும் இது உன்னோட ரத்தம்னு சொல்லிட்டு, இப்போ இது போட்டதுனால நீ தான் அந்த உருவம்னு நினச்சிட்டு அது போயிடுச்சு, அது காவு கொடுத்தாச்சு, இனிமேட்டு உனக்கு எதுவும் ஆகாதுன்னு சொல்லி முடிச்சிருக்காருங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அதே சத்தியமங்கலம் வனப்பகுதியில் தாங்க அவர் லாரி ஓட்டிகிட்டு இருக்காரு. ஆனால் இப்போ வந்து தனியாக போகிறது இல்லைங்க. அவங்க ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக போகக்கூடாதுன்னு சொன்னதுனால இப்போ வரைக்கும் ஒரு கிளீனரை வந்து கூட போயிட்டு இப்போ எங்கே போனாலையும் லாரிக்கு போகும்போது அந்த பத்ரகாளி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு தாங்க போகிறாராம். ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் லாரியில் இருப்பார், ஒரு மாதம் வீட்டில் இருப்பார். அப்போ லாரி கிளம்பும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்ரகாளி அம்மனை போயிட்டு வேண்டிக்கிட்டு சேவல் ஏதாச்சும் அறுத்து பொங்கல் வச்சு தாங்க இப்போ வரைக்கும் போயிட்டுருக்காராங்க. உங்களுக்கும் இது போன்ற அமானுஷ்யம் இருந்தால் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுங்கள்.